வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், கொழும்பு பெருநகரின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் பாரிய மனித புதைகுழி வெளிப்பட்டமை தொடர்பில் தான். கொழும்பு பெருநகரின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் பாரிய மனித புதைகுழி ஒன்று வெளிப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இங்குருகொட சந்தியில் இருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகளுக்காக கடந்த ஜூலை மாதம் 13ஆம் திகதி மண் தோண்டும் போது எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனை அடுத்து புதுக்கடை நீதவான் முன்னிலையில் கடந்த 5ஆம் திகதி புதைகுழி தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்நிலையில் அண்மையில் இலங்கையில் கண்டெடுக்கப்பட்ட பாரிய புதைகுழிகளை அகழ்வாராய்ச்சி செய்த தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவா இந்த பாரிய புதைகுழியில் அகழ்வாராய்ச்சி பணிகளை முன்னெடுத்து வருகின்றார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
எவ்வாறாயினும் குறித்த மனித புதைகுழியின் வயது குறித்து இதுவரையும் எதுவும் ஊகிக்க முடியாது என பேராசிரியர் ராஜ் சோமதேவா சுட்டிக்காட்டியுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. நாம் இன்னும் எலும்புக்கூடு நிலையை அடையவில்லை. நாங்கள் மேலே இருந்து கீழ் நோக்கி செல்கிறோம். எலும்பு வார்ப்புரு நிலையை அடைய இன்னும் 2 அல்லது 3 நாட்களாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் தகவல் படி இது நாட்டில் தோராயமாக கண்டுபிடிக்கப்பட்ட 22வது பாரிய மனித புதைகுழியாகும். 1988 மற்றும் 1989 காலப்பகுதிகளில் காணாமல் போனவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது குறித்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்ப சங்கத்தின் தலைவர் பிரிட்டோ பெர்னாண்டோ குறித்த ஊடகத்திற்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. ஏனெனில் உண்மையை கண்டறியும் விருப்பம் அரசாங்கங்களுக்கு இல்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இலங்கை முழுவதும் பரந்து கிடக்கும் பாரிய புதைகுழிகள் பற்றிய விரிவான அறிக்கையை 5 உள்ளூர் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு கூட்டாக வெளியிட்டன. அத்துடன் மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டு மையம் இலங்கையில் வெகுஜன புதைகுழிகள் மற்றும் தோல்வியுற்ற அகழ்வாராய்ச்சிகள் என்ற தலைப்பில் வெளியிட்ட அறிக்கையில் 20 பாரிய புதைகுழிகளின் விரிவான தகவல்கள் மற்றும் வரைபடங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே போன்றுதான் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வாராய்ச்சியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வில் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்களுடையது என சந்தேகிக்கப்படும் 12 மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. குறித்த நிலையில் மேலதிக மனித எச்சங்கள் எவையும் இல்லை என்ற அகழ்வாய்வில் ஈடுபட்ட தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் அறிக்கையின் அடிப்படையிலும் ஸ்கேன் பரிசோதனையின் முடிவுகளின் அடிப்படையிலும் அந்த மனித புதைகுழி அகழ்வை நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் கொக்கு தொடுவாய் புதைகுழி அகழ்வானது பகுதியளவில் மூடப்பட்டமையும் குறிப்பிட வேண்டிய ஓர் விடயமாகும். இவ்வாறு இன்னும் எத்தனை புதைகுழிகள் உள்ளதோ, இவற்றின் உண்மை நிலவரம் என்ன, உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் யாருடையது என தெரியப்படுத்துவார்களா? அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கொழும்பு பெருநகரின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் பாரிய மனித புதைகுழி வெளிப்பட்டமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.